கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களுக்கு தந்திருக்கக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் அடையாளமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அழுகையையும் சிரிப்பையும் ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு மனிதனின் அழுகையும் சிரிப்பும் அவனுடைய உணர்வுகளை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் யோசிக்கிறோம், இந்த உணர்வுகளின் வெளிப்பாடுகள் என்பது எல்லா நேரத்திலேயும் இறைவன் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகிறது. காரணம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் பேசும் பொழுது ஃபல்யத்ஹகு கலீலம் வல்யப்கு கசீரா என்று சொல்லுவான். நீங்கள் குறைவாக சிரியுங்கள், அதிகமாக அழுகுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்தினுடைய நோக்கத்தை, அர்த்தத்தை நேரடியாக பார்க்கின்ற பொழுது வாழ்நாளில் அதிகமாக நாம் அழுது கொண்டிருக்க வேண்டும், குறைவாகத்தான் சிரிக்க வேண்டும் என்று பேசுகிறது. அதற்காக நாளெல்லாம் அழுது கொண்டே எல்லா நேரத்திலேயும் சோகத்தோடு சிரிக்காமல் கொள்ளாமல் எப்போ பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கணுங்கிறது நோக்கமல்ல. உங்களின் அழுகை சிரிப்பு இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் சிரிப்பை காட்டிலும் அழுகை என்பது அதிகமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. என்ன காரணம்? அந்த அழுகை என்பது இறைவனின் பால் நம்மை நெருக்கி வைக்கக்கூடிய ஆயுதங்களில் மிக முக்கியமானதாக இருக்குது. அழுகை பொதுவாக இரண்டு விதமாக இருக்கலாம். நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், இதை நினைத்து வருந்துகின்ற பொழுது நம்முடைய கண்கள் வடிக்கக்கூடிய கண்ணீர், இது துன்யா சார்ந்த உலகம் சார்ந்த விஷயங்களில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. திடீர்னு யாராவது உறவினர்களில் நாம் இறந்து விட்டோம் என்று சொன்னால், பெரிய அளவிற்கு நஷ்டம் ஏற்படுதுன்னு சொன்னால், குடும்ப பிரச்சனைன்னு சொன்னால், ஒரு மனிதன் அழுகுதல் என்பது யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய கண்கள் வடிக்கக்கூடிய கண்ணீர் அது இறைவன் சார்ந்ததாக இறைவனை நினைத்து வெளிப்படுகின்ற பொழுது அதனுடைய ஆற்றல் என்னன்னு சொல்லி சொன்னால், அது நரகத்தினுடைய நெருப்பை கூட அணைத்து விடக்கூடிய அளவிற்கு ஆற்றல் இருக்கிறது என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதன் தனிமையில் இறைவனை நினைத்து, தான் செய்திருக்கக்கூடிய பாவங்களை நினைத்து, இறைவனின் வல்லமைகளை நினைத்து அவன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு துளி கண்ணீர் என்பது அவனுக்கு மிக பெரும் பாவ மன்னிப்பையும் நரகத்தை விட்டும் அவனை தூரமாக்கக்கூடிய அம்சமாகவும் இருக்கிறது என்று நாம் நிறைய ஹதீசுகளிலும் வரலாறுகளிலும் நாம் பார்க்கிறோம். நமக்கு முன்னால் வாழ்ந்த இமாம்களின் வரலாறுகள், சஹாபாக்களின் வரலாறுகள் நமக்கு பேசப்படுகின்ற பொழுது அவர்களுடைய கண்ணீரெல்லாம் இதைத்தான் அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அழுத ஏராளமான தருணங்கள் ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கபர்ஸ்தானில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருந்த நிகழ்வை நாம் ஹதீசுகளில் கேள்விப்பட்டிருப்போம். இரவு நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அவர்கள் தேடிக்கொண்டு வருகின்ற பொழுது ஜன்னத்துல் பக்கியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபர்வாசிகளுக்காக வேண்டி அழுது துஆ செய்து கொண்டிருப்பார்கள். ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பெரும் இறைநேசராக இருக்கிறார். அவருடைய சிறுபிராயத்தை பற்றி அவர்களின் வரலாறுகளில் எழுதப்படுகின்ற பொழுது தன்னுடைய தாயார் ஹஸ்ரத் ஜாஃபர் சாதிக்கினுடைய தாயார் அவர்கள் அடுப்புக்கு நெருப்பு மூட்டிக் கொண்டிருப்பார்கள். அந்த நிகழ்வை பார்த்து இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்கள் அழுவார். காரணம் கேட்ட பொழுது, நீங்கள் நெருப்பை பற்ற வைப்பதற்காக பெரும் விறகுகளுக்கு மத்தியில் சின்ன சின்ன விறகுகளை சுள்ளிகளை உள்ளே வைத்து எரித்து கொண்டிருக்கிறீர்கள். நாளை மறுமையில நரகத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தயார்படுத்தும் பொழுது எங்களை போன்ற சிறுவர்களை வைத்துத்தான் அந்த நரகத்தை பற்ற வைப்பானோ என்று நினைத்தேன், எனக்கு அழுகை வந்ததுன்னு இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறுபராயத்தில் பேசியதை நாம் வரலாறுகளில் படிக்க காண கிடைக்கிறோம். ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வரலாற்றில் அவர்கள் அழுத ஒரு தருணத்தை எழுதி வைத்திருப்பார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கும். ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகள். அவர்கள் ஒரு நாள் வீட்டில் அழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். காரணம் கேட்பார்கள். கேட்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு பசி இருக்கிறதா அல்லது ஏதாவது சிக்கலா, எதுவும் பிரச்சனையா என்று கேட்கின்ற பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த சிந்தனை எவ்வளவு அழகாக இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நின்று தொழுதால் 100 நன்மை என்று சொல்லியிருக்கிறீர்கள், அமர்ந்து தொழுதால் 50 நன்மை என்று சொல்லியிருக்கிறீர்கள். என்னால் நின்று தொழுக முடியவில்லை, நான் அமர்ந்து தொழுது கொண்டிருக்கிறேன், எனக்கு நன்மையில் பாதிதான் கிடைக்கும் என்பதை நினைத்து நான் அழுகிறேன். ஏன் அமர்ந்து தொழுகிறேன் என்பதை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, என்னால் நின்று தொழ முடியாத அளவிற்கு எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது, என்னால் சரியாக சாப்பிட முடியவில்லை, எனக்கு உணவு சரிவர கிடைக்கவில்லை, எனவே என்னால் நின்று தொழுக முடியவில்லை, எனக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை என்பதை நினைத்து நான் அழுகவில்லை, நன்மைகளில் சிலவற்றை நான் இழந்து விட்டேனே என்பதை நினைத்துதான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று பாத்திமா ரலியல்லாஹு சொன்னான். சஹாபாக்களுடைய அந்த பார்வை, மறுமை சார்ந்த விஷயங்களில் அவர்களின் கவனமும் தேட்டமும் இந்த அளவில் தான் இருந்தது என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். ஹஸரத் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி சக்கராத்தில் இருப்பார், உயிர் பிரியக்கூடிய நேரம் அழுது கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் சுற்றி இருக்கக்கூடிய சஹாபாக்களில் ஒருவர் கேட்பார், மரணத்தை நினைத்து அழுகிறீர்களா? மரணத்திற்கு பின்னால் உங்களின் வாழ்க்கை எப்படி நினைக்கும்னு நினைச்சு அழுகிறீங்களா? இன்னும் கொஞ்ச காலம் துன்யாவில் வாழணும்னு நினைச்சு அழுகிறீர்களா? உங்களின் அழுகையின் காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், துன்யாவில் ஒரு முஃமின் வாழுகின்ற பொழுது குன் ஃபி துன்யா க அன்னக கரீபுன் அவ் ஆபிரி சபீலின்னு சொல்லியிருக்கிறான். ஒரு ஏழையை போல், ஒரு மிஸ்கீனை போல் நீங்கள் துன்யாவில் வாழுங்க, அல்லது ஆபிரி சபீலும் நீங்கள் ஒரு வழிபோக்கனை போல் இந்த துன்யாவில் வாழுங்க. ஒரு வழிபோக்கருக்கு என்ன தேவை இருக்கும்? ஒருவர் பிரயாணத்துக்கு போறாருன்னா அவர் எதை கொண்டு போவார்னு சொன்னால் அவசியமான தேவைக்காக வேண்டி எது இருக்குமோ அதுதான் இருக்கும். அந்த சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு சக்கராத்தில் இருந்து சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிபோக்கனை போல் வாழச் சொன்னாங்க, நான் கொஞ்சம் சொகுசாக வாழ்ந்து விட்டேன் என்று நினைக்கிறேன், மௌத்துக்கு பின்னாடி நபியை சந்தித்தால் நான் என்ன காரணம் சொல்லுவேன்னு தெரியல, இதை நினைத்து அழுகிறேன்னு சொன்னாங்க. அந்த வரலாறை பதிவு செய்யக்கூடிய சஹாபி சொல்லுவார், நான் சுற்றி சுற்றி பார்த்தேன், அவர் மரணிக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய வீட்டிலே ஈச்ச மரத்தினால் செய்யப்பட்ட சிறிய ஒரு கட்டிலையும் அதே போல சாப்பிடுவதற்காக வேண்டிய உள்ள ஒரு பாத்திரத்தை தவிர பெரிதாக வேறொன்றும் இல்லை. இதை கூட பாரமாக ஒரு பெரிய விஷயமாக நினைக்கக்கூடிய அளவிற்கு சஹாபாக்களுடைய பேணுதல் இருந்தது என்று அவர்கள் எழுதுவார்கள். நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நமக்கு தேவையான விஷயம், நாம் ஒரு விஷயத்தை செய்கிறோம், அது உலகம் சார்ந்ததாக இருக்கிறது, நமக்கு லாபம் வேண்டும் வியாபாரத்தில், அல்லது நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் செய்யக்கூடிய காரியம் அல்லாஹ் ரசூலை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா, மறுமையில் நமக்கு அது நன்மையை பெற்றுத்தருமா அல்லது நம்மை வழிகேட்டில் கொண்டு செல்லுமா என்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் நமக்கு தேவை அதை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நம்முடைய எல்லா காரியங்களும் செய்யப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் குறைந்தபட்சம் சிரிப்பதாக இருந்தாலும் அழுவதாக இருந்தாலும் நேசம் கொள்ளுவதாக இருந்தாலும் வெறுப்பை பிறரிடத்தில் வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் எல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, இப்போ மன் அஹப்பலில்லா, யார் அல்லாஹுக்காக வேண்டியே பிரியம் கொள்ளுகிறாரோ, வ அபகதலில்லா, அல்லாஹுக்காக வேண்டியே கோபப்படுகிறாரோ, வ அத்தாலில்லா, அல்லாஹுக்காக வேண்டியே பிறருக்கு உதவுகிறாரோ, வ மனஅலில்லா, பிறருக்கு செய்யக்கூடிய உதவியை அல்லாஹுக்காக நிறுத்தி கொள்ளுகிறாரோ, ஃபகதிஸ்தக்மலல் ஈமான், அவருடைய ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டதுன்னு சொல்லுவார். எல்லா செயல்பாடுகளும் இறைவனையும் இறைவன் சார்ந்த விஷயங்களையும் மறுமையையும் மஹ்ஷரையும் மையப்படுத்தி தான் ஒரு முஃமினின் எல்லா செயல்பாடுகளும் இருக்க வேண்டுமே தவிர துன்யா சார்ந்ததாக ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது என்பதைத்தான் மேலே சொன்ன நபிமொழிகள் வரலாறுகள் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகில் வாழக்கூடிய காலகட்டங்களில் இறைவனின் நினைவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானா. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.